இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நாற்பது நாள் விரதம் வந்து நான் காளியை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா நிச்சயமா அந்த காளி நான் பார்த்தா எனக்கு எந்த மாதிரி வரம் கொடுக்குறதுக்கு அந்த அம்மா ரெடியா இருப்பாங்க அப்படின்னாக்கா அந்த உருவத்தை நான் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, அந்த உருவத்தை நான் பார்க்கறதுக்கு நான் தயாரா இருக்கணும். அந்த உருவம் வந்துச்சுனாக்கா அந்த அதை பார்க்கறதுக்கு நான் ரெடியா இருந்தா தான் அந்த அமானுஷத்தை நான் பார்க்கறதுக்கும் அந்த உடல் பலம் எனக்கு இருக்குன்னு கேட்டாக்கா என்னோட Jathagam அமைப்புல ப- Chandran பலம் இருக்கணும், குரு பலம் இருக்கணும், ராகுவோட பலம் இருக்கணும். ஏன்னா ராகு என்பது ராகு தான் இருட்டுல மாய மாய உருவத்துக்கு வந்து ஒருத்தர் நடக்கணும்னு கேட்டாக்கா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா ராகுவோட பலம் ஜாதகத்துல கண்டிப்பா இருக்கணும். ராகுவோட பலம் ராகுவோட பலவீனமே பார்த்தீங்கன்னா சில பேர் பய பய பயந்த வழி ஆக்கி கொடுத்துரும். ப பயந்த ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, Ragudesai நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெளிவாக இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வேலையும் பார்ப்பாங்க, இருட்டில் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து அது பெருசாக தெரிய தெரியாது, அவங்களுக்கு நல்லதும் தெரியும் கெட்டதும் தெரியும். ஆனால் Chandran நல்லா இருக்கும். Chandran நல்லாத ஒரு Ragudesai நடக்குது அப்படின்னு கேட்டாக்கா இம்மீடியட்டாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா செய்வனை பண்ணுறது, ஏவல் பண்ணுறது, சூனியம் வைக்கிறது, பிளாக் மேஜிக்ல மாட்டுறாங்களே இவங்கெல்லாம் பண்ணலாம். நல்லா புரிஞ்சுங்க, Ragudesai நடக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்களால பார்த்தீங்கன்னாக்கா அமானுஷத்தை உணர முடியும். அந்த உணர்ந்துட்டு நல்ல விஷயம் கொண்டு போக முடியும். நான் சொல்ற மாதிரி காளி வழிபாடுல பண்றவங்க, பயிர் வழிபாடு பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுபத்துவமான ராகு திசையில அவங்க நல்ல தெய்வத்தை தேடி போயிடுவாங்க. இது ஒரு அமைப்புல இருக்கிறவங்க. ஓகே, செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னாக்கா ராகு திசை நடக்குது, Chandran கெட்டு போய்க்குதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு எண்ணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்மறை நிறைய இருக்கும். அந்த நேரத்துல இவங்க வந்து ஒரு காலில் ஒரு ஒரு மூணு ஒரு சுத்தி போற பழத்தை முடிச்சா கூட அவங்களுக்கு எதிர்மறை தாக்கும்.